Study princess பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் நாலு உரைநடை பல்துறை கல்வி நெடுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், காப்பிய கல்வி குறித்து திருவிகா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. விடை: வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. அதை தலையாயாது என்றும் கூறலாம். நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமேல் தமிழில் இய இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும், இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இறையுறையுள் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். இத்தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்ப அன்பைச் சொல்லால் சொல்ல முடியா இயலாது. இளை இளைஞர்களே, தமிழ் இளைஞர்களே, பெறற்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் இல்லை. தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். அவ்வளோதான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற மாதிரி வரைக்கும் பாய்.